Tube Tamil வணக்கம். பூமி போல உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு கிரகம் உண்டா? சற்று முன்னர் இன்று ஞாயிறு காலை நாசா வெளியிட்டிருக்கும் ஒரு தகவல் புதியதொரு பூமி போன்ற கிரகத்தை கண்டுபிடித்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த கிரகத்தில் உயிரினங்கள் வாழக்கூடிய அளவிற்கான தகமைகள் இதுவரை காணப்பட்ட கிரகங்களை விட முன்னேற்றகரமாக அதிகமாக நம்பிக்கை தருவதாக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. உயிருள்ள கிரகங்கள் எங்காவது உண்டா? மனிதர்களை போன்ற சிவிலைஸ் பண்ணப்பட்ட உயிரினங்கள் உள்ள இன்னொரு கிரகம் இருக்கின்றதா? இதை தேடி மனிதனுடைய யாத்திரை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த யாத்திரையின் ஓர் அங்கமாக நாம் கிட்ட நெருங்கி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற தகவலை இந்த கிரகம் தருவதாக அந்த செய்தி கூறுகின்றது. நாசாவினுடைய டேஸ் என்கின்ற தொலைநோக்கி இதை கண்டுபிடித்திருப்பதாகவும் அண்ட வழியில் புதிதாக நட்சத்திரங்கள் அல்லது கிரகங்கள் தெரிகின்ற பொழுது அதை உடனடியாக இது கைப்பற்றி பார்த்துவிடும் என்பதனால் அந்த வகையில் இது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கிரகம் அல்ல. இதனுடைய பெயர் கிலீசா 12b என்று வைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே பூமி போல மிதமான உயிர்கள் வாழக்கூடிய பதமான ஒரு காலநிலை காணப்படுவதாக அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படியான அளவில் வெப்ப தட்பம் கொண்டதாக ஒரு கிரகம் காணப்படவில்லை என்றும் கூறுகின்றார்கள். இந்த பிரபஞ்சத்தில் பூமி என்கின்ற கிரகத்தில் மனிதர்களாகிய நாம் வாழ்கின்றோம். நமக்கு துணையாக சகோதரங்களாக இந்த பிரபஞ்சத்தில் இன்னொரு கிரகத்தில் உயிரினங்கள் இருக்கின்றனவா என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் ஆதியும் அந்தமும் இல்லாத இந்த பிரபஞ்சத்திலே யாருமே இல்லாமல் நாம் தனியே இருக்கின்றோம் என்கின்ற ஓர் ஏக்கம் மனித குலத்திற்கு உண்டு. அந்த ஏக்கத்தை வெற்றி கொள்வதற்கான போராட்டத்தின் பாதையில் இது ஒரு முதலாவது கண்டுபிடிப்பு. டென்மார்க்கினுடைய விண்ணியல் பிரிவு ஆய்வாளர் அன்யாசி ஆனர்சன் கூறுகின்ற பொழுது, உயிரினங்கள் உண்டா என்று தேடுவதற்கு முதலில் ஓர் அடிப்படை தகுதி வேண்டும். அந்த அடிப்படை தகுதி ஒரு கிரகத்தில் காணப்படுமாக இருந்தால்தான் மேற்கொண்டு அதற்காக பணத்தை செலவழித்து தேடுகின்ற முயற்சியை ஆரம்பிக்கலாம். இல்லையேல் அதை கைவிட்டு விட வேண்டியதுதான். இந்த கிரகத்தில் தேடுவதற்கான தன்மைகள் இருக்கின்றன. எனவே இதனுடைய அட்மாஸ்பியர் என்று கூறப்படுகின்ற இதனுடைய வளிமண்டலம் எப்படி இருக்கின்றது, அதனுடைய தன்மைகளை அறிந்தால் மட்டும்தான் மேற்கொண்டு நாம் இதற்காக சக்தியை செலவிடலாமா இல்லையா என்பதை முடிவு செய்யலாம் என்று அவர் கூறுகின்றார். இது பூமி போன்ற அளவாக இருக்கின்றது. தோராயமாக இதனுடைய மேல்புற வெப்பநிலை 42 பாகைகளாக இருக்கின்றது. இப்போது நாங்கள் இருக்கின்ற வெப்பத்தை விட அதிகமாகத்தான் இருந்தாலும் கூட அதிகளவு எகிறி செல்லவில்லை. பூமி போலவே இதனுடைய தோற்றமும் இருக்கின்றது. பூமியில் இருப்பது போல அனைத்து அம்சங்களும் ஒன்றாக கைகூடி வருகின்ற பொழுதுதான் உயிரினங்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதில் ஏதாவது ஒன்று சருகலாக இருந்து விடுமாக இருந்தால் அது சாத்தியமில்லாமல் போய்விடும். எனவே இதில் உயிரினங்கள் இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் வருமாக இருந்தால் அது அதிர்ஷ்டம்தான். சூரியன் போன்ற ஒரு நட்சத்திரத்திற்கு இது அளவான தொலைவில் இருக்கின்றது. சூரியனுக்கு வெகு தொலைவில் இருந்தால் கடும் குளிர் ஏற்பட்டு உயிரினங்கள் தோன்ற முடியாமல் போய்விடும். சூரியனுக்கு மிக அண்மையில் இருக்குமாக இருந்தால் அதிக வெப்பம் காரணமாக உயிரினங்கள் தோன்ற முடியாமல் போய்விடும். பூமி போல அதிக தொலைவிலும் இல்லாமல் அதிகமாக கிட்டவும் இல்லாமல் 150 மில்லியன் கிலோமீட்டர்கள் அளவு இடைவெளி பேணப்படுமாக இருந்தால் இங்கு உயிரினங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்று அவர் கூறுகின்றார். இதனுடைய தூரம் என்ன? 40 ஒளி வருடங்கள் தொலைவில் இருக்கின்றது. அதாவது லைட் ஒளி செல்லுகின்ற வேகத்தில் 40 வருடங்கள் பயணித்து செல்வோமாக இருந்தால் இதை சென்றடைந்து விடலாம். 380 பில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் இது இருக்கின்றது. இதுபோல இன்னொரு கிரகத்தையும் கண்டுபிடித்திருந்தார்கள் 2017ஆம் ஆண்டு. அது 101 ஒளி வருடங்களுக்கு அப்பால் இருந்தது. அதாவது 960 பில்லியன் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் அது இருந்தது. ஆனால் அது பற்றிய ஆர்வம் குறைந்து அங்கு உயிரினங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற செய்தி முன்னர் வந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இன்று வெளியாகி இருக்கின்ற செய்தி அதைவிட ஒரு சுற்று நம்பிக்கை தருவதாக இருக்கின்றது. புத்தம்புது பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்கமழை பொழிய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும் என்பது போல ஒரு கிரகம் வருமா என்ற ஆசை யாருக்குத்தான் இல்லை. பசிபிக் சமுத்திரத்தில் இருக்கின்ற பப்புவா நியூகினியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக மரணித்தோரனுடைய தொகை 670ஆக உயர்வடைந்திருக்கின்றது. 150 வீடுகளை காணவில்லை. இவை அனைத்தும் 5-6 மீட்டர் ஆழத்திற்குள் புதையுண்டு கிடப்பதாக கூறப்படுகின்றது. இதற்குள் இருந்தவர்கள் உறங்கியபடியே இருக்க உறக்கமே மரணமாக போக அவர்களுடைய வாழ்க்கை மரணமாக போய்விட்டது. இந்த மண் சரிவானது பருவநிலை காலநிலை மாற்றத்தினால் ஏற்படுகின்ற பாரிய பிரச்சனைகளுக்கு இன்னோர் அடையாளமாக இருக்கின்றது. தேடுதல் வேட்டை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மரண எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து வந்து கொண்டிருக்கும் முக்கிய செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் என்ன நடைபெற்றிருக்கின்றது? இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி போர்க்குற்ற நீதிமன்றை அவமதித்துக் கொண்டிருக்கின்றது. 81 பாலஸ்தீனர்கள் மரணம். அதுபோல தாக்குதலா நடத்துகின்றீர்கள் என்று 4 மாதத்திற்கு பின்னதாக ஹமாஸினுடைய ராக்கெட் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் விழுந்திருக்கின்றது. காசா பகுதிக்கு 200 பார வண்டிகளில் உணவுப் பொருட்கள் சென்றடைந்திருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மனித படுகொலைகளை செய்யவில்லை, ஆனால் ரெபா நகரத்தின் மீதான தாக்குதலை தொடர்கிறோம் என்று அறிவிப்பு. நோர்வே, அயர்லாந்து, ஸ்பானியா அவசரப்பட்டு விட்டன என்று பிரபல எழுத்தாளர் சல்மான் ருஷ்டி கூறியிருக்கின்றார். இப்பொழுது இன்னொரு ஆப்கானிஸ்தானை உருவாக்கப் போகின்றீர்களா என்று கேட்டிருக்கின்றார். ஈரானுடைய கனவுகளை நிறைவேற்றப் போகின்றீர்களா என்று பாய்ச்சல். இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் அலார சத்தம். இவை அனைத்தையும் உள்ளடக்கிய அடுத்த செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் பல புதிய விவரங்களை உள்ளடக்கியபடி அந்த செய்தி தயாராகி கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல மேடம், என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.